ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கு. வெட்கப்பட வேண்டாமா? எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து, கழுத்தை அறுத்து, கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல் அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா? அவனை கொண்டாடலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான கலாச்சாரம். இப்படிப்பட்ட கலாச்சாரம் உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்?
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட ஒரு இயக்கம். இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லோரும் சேர்ந்து ஒரு அணியாக இருந்து இன்றைக்கு ஆளும் சக்தியாக இருக்கிற சூழலிலும் கூட சாதியவாதத்தை நம்மால் ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க முடியவில்லை. எப்படியோ போகட்டும் என்று திமுக நினைப்பதாக நாம் கருதவில்லை. பாதிக்கப்படுகிறவர்கள் தலித்துகள் தானே என்று அலட்சியப்படுத்துவதாக நான் கருதவில்லை. நம்மோடு சேர்ந்து அவற்றை எல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும், ஒடுக்க வேண்டும் என்கிற உணர்வும் பிடிப்பும் அவர்களுக்கு இருப்பதாக உணர முடிகிறது, நம்புகிறோம். அப்படி இருந்தும் இன்னும் சாதிய வன்கொடுமைகள் மேல் பாதி கோவிலிலே நுழைய முடியாத நிலை. இன்னும் சாதிய வன்கொடுமைகள். தேவேந்திர தேவேந்திர ராஜ் என்கிற மாணவன் தாக்கப்பட்டு மருத்துவமனையிலே கிடக்கிறான். சிவகங்கையிலே ஒருவன் கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறான். சிலைமானிலே தூங்கிக் கொண்டிருந்தவனை தூக்கி கொண்டு போய் அடித்து படுகொலை செய்கிறார்கள். சேலத்திலே மோரூர் பக்கத்திலே ஒரு ஆறாம் வகுப்பு படிக்கிற சிறுவனை எங்கள் தெருவழியை ஏன் செருப்பு போட்டுக் கொண்டு போனாய் என்று அடித்து அவனை அச்சுறுத்தி இருக்கிறார்கள். அவனிடம் நான் பேசும்போது அந்த மழலை பேச்சை கேட்டு நான் அதிர்ந்து போனேன். ஆறாம் வகுப்பு படிக்கிற சிறுவன், பத்து வயது நிறைந்த சிறுவன். இவையெல்லாம் இன்னும் இங்கே நடக்கிறது. எப்படிப்பட்ட சூழலில் உண்மையிலேயே திராவிட இயக்கம், பெரியார் இயக்கம் ஆட்சி பீடத்தில் இருக்கிற போது, அத்துடன் அந்த கட்சியோடு இடதுசாரிகள் இருக்கிற போது, அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற போது, நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரே திசை வழியில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்கிற சூழலிலும் கூட சாதி வெறி இந்த அளவுக்கு தாண்டவமாடுகிறது என்றால், பாரதிய ஜனதாவும் அதோடு இருக்கிற சாதியவாதிகளும் இங்கே வலுப்பெற்றால் என்ன நிலைமை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். யார் இங்கே கொட்டமடிப்பார்கள்? யார் இங்கே கோலோச்சுவார்கள்?
பட்டியல் சமூகத்தின் நிலை என்னவாக இருக்கும்? பழங்குடி மக்களின் நிலை என்னவாக இருக்கும்? தயவு கூர்ந்து எண்ணி பார்க்க வேண்டும். பதவி உயர்விலே இடஒதுக்கீட்டுக்கான சட்டம் கொண்டு வர வேண்டும் என்பதை கொள்கை அளவிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார். ஆனால் அதை கொண்டு வர முடியவில்லை. திமுக ஆட்சியில் இருக்கிற போது இதுதான் நிலை. பதவி உயர்விலே இடஒதுக்கீட்டுக்கான சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்துகிறது, அந்த அதை கொள்கை அளவிலே ஏற்றுக்கொண்டவர் சோனியா காந்தி அம்மையார். காங்கிரஸ் ஆட்சியிலே இருக்கிறது, நாம் எல்லோரும் அந்த கூட்டணியிலே இருக்கிறோம். ஆனால் அந்த சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தவே முடியவில்லை, நடைமுறைப்படுத்த முடியவில்லை. நம்மோடு கருத்தில் ஒன்றி நம்மோடு சேர்ந்து இணைந்து பயணிக்கக்கூடியவர்களும் நம்மோடு இருக்கிற நிலையிலும் கூட சாதியவாதம் இங்கே இன்னும் கோலோச்சுகிறது. ஆனால் சாதியவாதத்தை நியாயப்படுத்தக்கூடியவர்கள் இங்கே ஆட்சிக்கு வந்தால் என்ன நிலையாகும்? சாதியின் அடிப்படையிலான பாகுபாடுகளை களைவதற்கு எந்த திட்டமும் இல்லாத பாரதிய ஜனதா கட்சியும் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிற கும்பலும் சாதியவாத கும்பலும் அதிகார வலிமை பெற்றால் இங்கே என்ன நிலையாகும் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இல்லை, இந்த ஆட்சியில் தானே இது நடக்கிறது, அதனால கூட்டணி விட்டு வெளியே வாங்க. உங்களால கொடியேற்ற முடியவில்லையே, அதனால் கூட்டணியை விட்டு வெளியே வாங்க. மேல் பாதி கோயிலில் நுழைய முடியவில்லையே, அதனால் கூட்டணியை விட்டு வெளியே வாருங்கள். தேர்தல் தொடர்பாக எடுக்கிற முடிவு என்பது வேறு, இது போன்ற முரண்பாடுகளின் அடிப்படையில் நமக்கிடையிலே இருக்கிற உரசல்கள் என்பது வேறு. இரண்டையும் போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. யார் ஆட்சியில் இருந்தாலும், thirumavalavan நாளைக்கு முதலமைச்சராக இருந்தாலும் கூட சாதிய வன்கொடுமைகளை தடுத்து விட முடியாது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் உத்தரவு போட்டு தடுத்து விட முடியாது. இதுதான் யதார்த்தம். ஆயிரக்கணக்கான தலைமுறைகளாக இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்திருக்கிற இந்த சாதிய பாகுபாடுகளை களைந்தெறிவதற்கு இன்னும் பல தலைமுறைகள் தேவைப்படலாம். இது தவறு, இது குற்றம், இப்படி செய்யக்கூடாது என்கிற புரிதல் உள்ளவர்கள் அரசியலுக்கு வர வேண்டும். ஒரு கொலைகாரன் பரோலில் வருகிறான், அவனை கொண்டாடுகிற சமூகம் இந்த சமூகமாக இருக்கிறது. வெட்கப்பட வேண்டாமா? எந்த காரணமும் இல்லாமல் அவனை இட்டுக்கொண்டு போய் ஒரு இடத்திலே பதுக்கி வைத்து அவன் குரல் வளையை அறுத்து, கழுத்தை அறுத்து, கசாப்பு கடையிலே ஆட்டுக்குட்டி கழுத்தை அறுப்பது போல் அறுத்து படுகொலை செய்தவன் மாவீரனா? அவனை கொண்டாடலாமா? இது எவ்வளவு பெரிய ஒரு கேடான கலாச்சாரம். இப்படிப்பட்ட கலாச்சாரம் உள்ளவர்களின் கைகளில் ஆட்சி அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்? பாஜகவின் நண்பர்கள் யார்? ஆர் எஸ் எஸ் நண்பர்கள் யார்? ஆர் எஸ் எஸ் பாஜகவுக்கும் சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதிலே உடன்பாடு உண்டா? சாதிய பாகுபாடுகளை களைய வேண்டும் என்பதிலே உடன்பாடு உண்டா? அதற்காக என்றைக்காவது அவர்கள் போராடி இருக்கிறார்களா? கருத்து சொல்லி இருக்கிறார்களா?
Thirumavalavan திமுகவிலே ரெண்டுக்கும் மூணுக்கும் போய் நின்றுகிட்டு இருக்கிறார் அப்படின்னு விமர்சனம் செய்கிறவன், நான் கண்ட களங்களை உன்னால் பட்டியலிட முடியுமா? எத்தனை கொதி நிலையில் போய் மக்களோடு நின்றிருக்கிறோம். என்னுடைய உயிருக்கே பாதுகாப்பில்லை என்கிற நிலையில் களத்திலே நின்றிருக்கிறோம். ஒரு இடத்தில் கொடியேற்றிவிட்டு இன்னொரு இடத்தில் கொடியேற்றுவது முடியுமா என்கிற அளவுக்கு அந்த தூரத்தை கடப்பதே எங்களுக்கு ஒரு சவால். அது ஒரு யுத்த களத்தை போல் நாங்கள் சந்தித்திருக்கிறோம். இதுவரையில் ஐந்து முறைக்கு மேல் என்னை கொலை செய்ய வந்த கும்பல் தோல்வியடைந்து திரும்பி இருக்கின்றன. எதற்காக கொலை செய்ய முயற்சித்தார்கள்? என் மீது ஏதேனும் ஊழல் குற்றச்சாட்டா? வேறு ஏதேனும் மக்கள் விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டேன் என்கிற குற்றச்சாட்டா? தனிப்பட்ட முறையிலே யாருடைய பிரச்சனையிலாவது தலையிட்டேன் என்கிற குற்றச்சாட்டா? யாரையாவது மிரட்டி இருக்கிறேனா? பொருளாதாரத்திற்காக யாரையாவது போய் நான் தொல்லை செய்திருக்கிறேனா? என் மீது என்ன குற்றச்சாட்டை சொல்ல முடியும்? என்னை கொல்ல வேண்டும் என்பதற்காக ஆயுதங்களோடு திரிய வேண்டிய தேவை எங்கிருந்து எழுந்தது? இரவெல்லாம் பயணம், பகலெல்லாம் நிகழ்ச்சிகள். ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம், மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம் கூட அமைதியாக உறங்க முடியாத அளவுக்கு எத்தனை களங்களிலே நின்று போராடி இருக்கிறோம். இதையெல்லாம் அவர்கள் சொல்ல தயாரா? சொல்லுவார்களா? திமுகவுக்கு சொம்படிக்கிறார்கள். இது அற்பர்களின் விமர்சனம். அதற்கு இயக்கத்தோழர்கள் ஒருபோதும் இசைந்து விடக்கூடாது. எந்த கட்சியோடு கூட்டணி வைப்பது என்பது வெறும் எண்ணிக்கை அடிப்படையில் அல்ல, நாளைய தமிழகத்தின் நிலையையும் கருத்தில் கொண்டு, எந்த சக்திகள் இங்கே வலுப்பெற்றுவிடக் கூடாது என்பதையும் கருத்தில் கொண்டு. எத்தனை இடங்கிறது எனக்கு முக்கியம் இல்லை. நான் ஒரு உண்மையான டிபிக்கல் பொலிட்டிஷியனா இருந்தா ரெண்டு பக்கமும் பேசிக்கிட்டு இருப்பான். நாங்கள் இந்த கூட்டணி தான் இருப்போம் அப்படின்னு யாரும் உறுதியாக சொல்ல மாட்டான். நான் சொல்றேன், விவரம் தெரியாமல் இல்லை, தெரிந்தே சொல்லுகிறேன். பேர வலிமையை பேச வேண்டும் என்பதல்ல என்னுடைய நோக்கம். தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் கொள்கை சார்ந்து வழிநடத்த வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வின் அடிப்படையிலே நான் பேசுகிறேன். அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி, சமூக பொறுப்புணர்வு எனக்கு இருக்கிறது. அதனால் I don't care about the numbers. எண்ணிக்கைகளை பற்றி நான் கவலைப்படவில்லை. அவங்க என்னை ஏமாத்தினதாக கூட நினைச்சுக்கிட்டோம், சந்தோஷப்பட்டுக்கிட்டோம். நான் ஏமாந்ததாகவே நடிச்சுக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை ஏமாற்றியதால் உங்களுக்கு மகிழ்ச்சி, அப்படி நீங்கள் மகிழ்கிறீர்கள் என்றால் நானும் மகிழ்கிறேன். இதுதான் என்னுடைய அணுகுமுறை. எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, இந்த இயக்கத்தை ஒட்டுமொத்த தமிழகமும் ஏற்றுக்கொள்ளுகிற நாள் வரும். இந்த இயக்கம் தமிழ்நாட்டை ஆளட்டும் என்று மக்கள் சொல்லுகிற காலம் கனியும்.
ஆகவே அதை நோக்கி நாம் வீறு நடை போடுவோம். அதுவே நாம் தக்க வைத்துக் கொள்ளுகிற உண்மையான வெற்றியாக இருக்கும்.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு. வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.